அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் நமக்கு கொடுத்த பிள்ளைகளை எப்படி வளர்க்க வேண்டும் என்று நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். சிம்சோனுடைய பெற்றோர்கள் தேவனிடத்துல கேட்டார்கள், நீர் கொடுக்கிற பிள்ளையை நாங்கள் எப்படி வளர்க்க வேண்டும் என்று சொல்லி. அந்த பிள்ளையை தேவன் சொன்னபடியே அவர்கள் வளர்த்தார்கள். இன்றைக்கு நீங்களும் நானும் பிள்ளையை தேவனுக்கு பிரியமான முறையிலே வளர்ப்பதற்கு தேவனிடத்துல கேட்க வேண்டும். தொடர்ந்து செய்தியோடு இணைந்திருங்கள். நாம் முடிவிலே ஜெபிக்கலாம்.
அதோடு மாத்திரமல்ல, வேதம் சொல்கிறது, பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியில நடத்து நடத்து. அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன சொல்ல முடியும் என்றால், நான் இன்னொரு வசனத்தை சொல்ல வருகிறேன். ஆம், பதிமூன்று பன்னிரெண்டாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது அதை எப்படி நடத்த வேண்டும், எப்படி வளர்க்க வேண்டும், ரெண்டு விஷயத்தை பார்க்கிறோம். இங்கிலீஷ்ல பார்த்தீங்கன்னா, what will be the boy's rule of life and what will be his work. இங்கிலீஷ்ல எப்படி வளர்க்க வேண்டும், எப்படி நடத்த வேண்டும், அவனுடைய வாழ்க்கை எப்படி அமைய வேண்டும், அவனுடைய வேலை என்னவென்று அமைய வேண்டும் என்பதுதான் ஆங்கிலத்தில் தெளிவாக சொல்லப்படுகிறது. வளர்க்கிறதும் நடத்துகிறதும் ஒன்றுதானே என்று நம்ம நினைக்கிறோம் இல்லையா? இன்றைக்கு நம்ம ஆண்டவரிடத்துல போய் என் பிள்ளை என்ன வேலைக்கு போகணும், என்னவா இருக்கணும் அப்படின்னு நம்ம கேட்கிறோமா? அதை தான் இன்றைக்கு தேவனுடைய வார்த்தையை சொல்கிறது. தேவனுடைய சித்தம் என்பதை நாம் என்னவென்று அறிந்து கொள்ள வேண்டும். மூணாவது என்ன செய்யணும்? கர்த்தருடைய சித்தத்தை அறிந்து அதன்படி பிள்ளைகளை வளர்க்க வேண்டும். உலக பிரகாரமான காரியங்களுக்கெல்லாம் நம்ம பிள்ளைகளுக்கு என்ன இருக்குது? நேரம் இருக்குது. நேரம் இருக்கா இல்லையா? ஸ்கூல்ல சொல்றாங்க, இன்னைக்கு இது பண்ணணும், அதை பண்ணணும், பண்ணணும், பண்ணக்கூடாதுன்னு சொல்லலை. அதே சமயம் இன்னைக்கு சாட்சியில கேட்டோம், ஸ்கூல் பண்றாங்க, சர்ச்சில் பண்றாங்க, வீட்டில் பண்றாங்க, வேலையும் பண்றாங்க. ஆண்டவர் முதல்ல கொடுக்கிறாரா இல்லையா? ஒரு ஆள் இல்லையா சொல்லுங்க.
முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடும் பொழுது அவைகள் மீதி உள்ள எல்லாவற்றையும் கர்த்தர் கொடுப்பார். விசுவாசிக்கிறவங்களா இல்லையா சொல்லுங்க. நம்ம என்ன நினைக்கிறோம்? முதலாவது நீதியை தேடுங்கன்னு சொன்னா ஞான ஸ்நானம் எடுக்கணும், எடுக்கக்கூடாதுன்னு சொல்ல கிடையாது. அதே சமயம் ஆண்டவருடைய பார்வையில எது நீதி? அது ஞான ஸ்நானம் மாத்திரம் நீதி கிடையாதுங்க. ஆண்டவருடைய பார்வையில ஆண்டவர் இது சரி என்று சொன்னா அதுதான் சரி. Whatever is right before God, whatever is righteousness before God, you need to do that. It is not whatever is right in front of your eyes or before your eyes or for your eyes, but it is for God. Amen. அப்போ ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது எப்படி நாம் நடத்த வேண்டும். உங்களுக்கு தெரியுமா, இன்றைக்கு ஹை ஸ்கூல்ல உள்ள ஸ்டூடெண்ட்ஸு நம்ம நினைக்கிறோம் அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாவது வருஷ புள்ளி விவரம் சொல்கிறது. Year two year twenty twenty one statistics says one hundred twenty-three thousand violent crimes are committed by youth between twelve and seventeen. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல violent crimes committed by the youth between twelve and seventeen, how much? Huh? Salary கேட்டால் ஞாபகம் இருக்கா? சேலரி ஞாபகம் இருக்கும்ல? கரெக்டாக பார்த்து ஒரு முறை பார்த்த உடனே ஆஃபர் லெட்டரில் கரெக்ட் தானா, சொன்னது கரெக்ட் தானான்னு கரெக்டாக வெரிஃபை பண்ணுறோம். இப்போ நான் சொல்கிறேன், ஒரே ஒரு முறை சொல்கிறேன், hundred and twenty three thousand, ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் violent crimes in America between ages twelve and seventeen. காரணம் என்ன? நம்ம ஒன்று ரெண்டு தான் பார்க்குறோம், நமக்கு தெரியாத எத்தனையோ இருக்குது. இதெல்லாம் வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். போன வாரம் கூட நான் சொன்னேன் உங்களுக்கு இல்லையா, அந்த பதினேழு பதினைந்து வயது பெண் நடந்து எப்படி நடந்தது என்று சொன்னதானே. ஸோ பாருங்க, ஒரு டீச்சரை கொலை பண்ணுற ஒரு ஆறு ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டு மரி மரித்து போச்சு, இன்னும் ஆறு பேர் கவலை கிடத்தில் இருக்கிறவங்க. அப்போ அந்த குழந்தையுடைய நிலைமையை கொஞ்சம் யோசித்து பாருங்க. அந்த வேலிடிக்டோரியன், அப்புறம் ஃபோர் இயர்ஸில் எம்எஸ், இந்த ஐவி லீகு, ஐவி லீகு அட்மிஷனே குதிரை கொம்பு. ஐவி லீகா என்ன லீக் சார்? எங்களுக்கு ஐவின்னு ஒரு நச்சு கொல்லி, அதான் நச்சு கொல்லியில் நச்சு ஒரு செடி தான் தெரியும். உங்களுக்கு தெரியுமா? எத்தனை பேருக்கு தெரியும் ஐவி பிளான்ட்? எத்தனை பேருக்கு தெரியும் ஐவி பிளான்ட் தெரியுமா? தெரிஞ்சுக்கணும். மூணு இலை இருக்கும். எங்கேயாவது பார்த்தீங்கன்னா தொட்டுறாதீங்க. Very very allergic and poisonous. அலர்ஜியோட poisonous IV.
நான் சொல்றது ஐவி லீக் காலேஜஸ். ஓகே, அமெரிக்காவில் வெரி பிரபலமான காலேஜஸ், இந்த டெக்கில் விட மேலே உள்ளது. அதில் படித்த ஒரு பையன், நாலு வ வருஷத்தில் எம்எஸ் முடிச்சிருக்கிற ஒரு பையன் இப்படி போ காரணம் என்ன? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு எத்தனை பேர் தங்களுடைய பிள்ளைகள் யாருடைய பழக்கத்தில் இருக்காங்க, யாருடைய கனெக்ஷனில் இருக்காங்க, யாருடைய இன்ஃப்ளூயன்ஸில் அவர்கள் நடத்தப்படுகிறார்கள் என்பதை கவனிக்கிறீங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பெற்றோர்கள், நமக்கு தெரியும் அமெரிக்காவில் டீன் பிரெக்னன்சி, கர்த்தருடைய கிருபையில் நம்ம எல்லாம் நிறைய ஜெபிக்கிறோம். நம்ம வருகிற மூன்று நாள் ஜெபிக்க போகிறோம் தொடர்ந்து. டீன் பிரெக்னன்சி பற்றி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? இன்றைக்கு teen pregnancy is being reduced. Hallelujah. ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? ரெண்டாயிரத்தி எட்டில் ஆயிரம் விமனில் twenty one sorry forty one point five women were pregnant when they were teens. ஆயிரம் பேரில் நாற்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து பேர் they were pregnant when they were teens in two thousand eight. Two thousand twenty one it brought it down to thirteen point nine. Twenty twenty டூவில் தேர்ட்டீன் பாயிண்ட் சிக்ஸ். ஹல்லேலூயா. ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? பிள்ளைகளை, பெண் பிள்ளைகளை வைத்திருக்கிறவங்களா இருக்கட்டும், ஆண் பிள்ளைகளை வைத்திருக்கிறவங்களும் ரொம்ப ஜாக்கிரதையாக நம்ம நடத்த வேண்டும். அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது முன்னால் எவ்வளோ தான் இருந்தது பாஸ்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நைன்டீன் நைன்டி ஒனில் out of thousand women sixty one point eight women were pregnant when they were teen. அப்படிப்பட்ட ஒரு நாட்டில் இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம எவ்வளவு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நம்ம தான் முன்மாதிரியாக இருக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகள் முன்மாதிரியாக இருக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகள் பிற பிள்ளைகளை சரியான வழியில நடத்த வேண்டும். Our children should not be influenced by wrong children, and we should, our children should influence others towards Christ. அதுதான் முக்கியம். அதோடு மாத்திரமல்ல, மூன்றாவது நாம பிள்ளைகளை கர்த்தருக்கென்று சமர்ப்பிக்க வேண்டும். முதலாவது என்ன செய்யணும்? We need, we need to have the understanding that God's, these are God's children. Second, we need to ask what is God's will in their life. Third, we need to understand we need to offer these children to God. ஆண்டவருக்காக இந்த பிள்ளைகளை என்ன செய்யணும்? அர்ப்பணிக்க வேண்டும். எந்த பெற்றோராவது இன்னைக்கு ஹோம்ஒர்க் பண்ணினியா பண்ணலையா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்களான்னு கேட்க மாட்டேன். நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக கேட்பீங்க. எந்த பெற்றோர்களாவது உங்கள் பிள்ளைய பார்த்து இன்னைக்கு நீங்கள் bible படிச்சியான்னு கேட்டீங்களா? இன்னைக்கு ப்ரேயர் பண்ணியான்னு கேட்டீங்களா? அதுக்குன்னு எழுதி வைக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. சில வீட்டில் எழுதியிருப்பான், இன்று வேதம் வாசித்தீர்களா? அப்படி கேட்டு தான் நீங்கள் வேதம் வாசிக்கணுமா? சாப்பிட்றதுக்கு எங்கேயாவது என்று சாப்பிட்டீர்களான்னு எழுதி வச்சிருக்காமா? கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். எங்கேயாவது இன்றைக்கு நீ பல்லு தேய்த்தியா அப்படின்னு எழுதி வச்சிருக்கிறோமா? இல்லையே. ஏன் வேதம் வாசித்தியா, இன்று ஜெபித்தாயா அப்படின்னு எதுக்கு எழுதி வைக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது? அந்த நிலைமையில மக்களுடைய மனநிலை இருக்கிறது. இன்றைக்கு பெற்றோர்கள் வேதத்தை வாசிக்கிறதை பார்த்து பிள்ளைகள் தானாக வாசிப்பாங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. பிள்ளைகள் பெற்றோர்கள் ஜெபிப்பதை பார்த்து தானாக ஜெபிப்பார்கள். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில அது குறைந்து போகும் பொழுது பிள்ளைகள் எப்படிங்க? Because they are resemblance of your life. என் பிள்ளை என்னைய மாதிரியே இருக்கிறான் அப்படின்னு நம்ம சொல்றதை விட, என் பிள்ளை என்னை விட நல்லா பக்தியா இருக்கிறான் அப்படின்னு சொல்ல எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது கூட இப்படி bible படிச்சதில்லை. இன்னைக்கு நான் பார்க்குற போது சில பிள்ளைகள் சின்ன பிள்ளைங்க நல்லா bible படிச்சவங்களா இன்னைக்கு bible தொடரதே இல்லைங்க. bible தொடரதே கிடையாது. சின்ன பிள்ளைகளா இருக்கும்போது bible எப்போ பார்த்தாலும் பைபிளும் கையும், இந்த பைபிளை தூக்கி தூர போட்டுட்டு வா அப்படின்னு நீங்கள் என்னைக்கு சொன்னீங்களோ அன்னையோட அந்த பிள்ளை பைபிளை தூக்கி தூர போட்டுடுச்சு. இன்னைக்கு அதுதான் பெற்றோர்கள் செய்கிறதான தப்பு. இன்னைக்கு bible படிக்கிறத கூட பெற்றோர்கள் என்ன செய்கிறது இல்லை, என்கரேஜ் பண்றது இல்லை. வேதத்தை வாசிக்கிறதுல பிள்ளைகளை உற்சாகப்படுத்த வேண்டியது நம்முடைய கடமை. அதுதான் ஒப்பு கொடுக்கிறது. அந்த பிள்ளைகள் நீ இன்னைக்கு bible படிச்சாதான் உனக்கு சாப்பாடு அப்படின்னு நம்ம வளர்க்கப்பட்டோமா இல்லையா? எத்தனை பேர் வளர்க்கப்பட்டோம்? அநேகர் இருக்கோம் இல்லையா? அப்போ இன்னைக்கு நம்ம பிள்ளைகளிடத்துல அப்படி சொல்றோமா? நீ ஒரு சங்கீதம் வாசித்து மனப்பாடமா சொல்லு அப்படின்னு சொல்றோமா? அந்த சங்கீதத்தில் ஒரு கேள்வி கேட்கிறோமா? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், உங்க பிள்ளைகிட்ட ஒரு சாப்டரை படிக்க சொல்லுங்க. அதில் ஒரு வசனமாவது அந்த பிள்ளையுடைய மனதில் பதிகிற வசனத்தை எழுதி புஸ்தகத்தில் எழுதி வைக்க சொல்லுங்க. அது முந்நூற்றி அறுபத்தஞ்சு வசனம் at the end of the year அந்த பிள்ளை ஞாபகமாக வச்சுருக்கோம். அல்லேலூயா சொல்லுவோமா? இன்றைக்கு எனக்கும் ஞாபக சக்தி இல்லை, என் பிள்ளைக்கும் இல்லை அப்படின்னு நம்ம சொல்கிறத விட ரொம்ப பெருமையாக நினைக்கிறோம். இல்லை, ஞாபக சக்தி எப்படி வருங்க? நம்ம படிக்கிறத பற்றி நம்ம ஞாபகத்தில் வைக்கிறத பொறுத்து தான் இருக்குது. உங்களுக்கு ரொம்ப ஞாபக சக்தி பாஸ்டர். இல்லை, எனக்கு ஒன்றுமே கிடையாது, எல்லாம் அவருடைய கிருபை. நம்ம அதற்காக முயற்சி எடுக்கணும். சி, சில வேளைகளில் சொல்லுவாங்க அப்படி, எனக்கு ஒன்றுமே ஞாபக சக்தியே கிடையாது. இப்போ போயிட்டு வந்த அதே ரோட்டில் திரும்ப போவோன்னு சொன்னால் ரோடு தெரியல. அப்போ ஜிபிஎஸ் போடணும். இன்னைக்கு ஜிபிஎஸ் ஒரு ரொம்ப சோம்பேறி ஆக்கிடுச்சு எல்லாரையும். நீங்கள் எப்படி வந்தீங்கன்னு கேட்டால் அதெல்லாம் தெரியாது, அது ஜிபிஎஸ் சொல்லிச்சு நான் பாட்டுக்கு வந்தேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, நாங்களாம் ஜிபிஎஸ் இல்லாத காலத்தில் அமெரிக்கா வந்தவங்க, மேப் இல்லாத காலத்தில் அமெரிக்கா வந்தவங்க. அப்போல்லாம் ஆன்லைனில் போய் டெஸ்டினேஷனை போட்டு எப்படி போகணும்னு பார்க்கறது கிடையாது. கூப்பிட்டு கேட்போம், உங்கள் வீட்டுக்கு எப்படி வரணும் அப்படின்னு. அவங்க சொல்லுவாங்க ஒரு வழியை, அதை எழுதி வச்சுட்டு அப்படியே போவோம். டக்குன்னு அந்த ரோ அவங்க சில பேர் அந்த ரோடு எங்கேயாவது மிஸ் பண்ணிட்டு போவோம், எங்கே போகிறோன்னே தெரியாது. பக்கத்தில் போய் ஃபோன் பண்ணி கேட்குறதுக்கு செல்ஃபோன் கிடையாது. கேஸ் ஸ்டேஷனில் போய் வண்டியை நிறுத்திட்டு இங்கே இடத்துக்கு போகணும், எப்படி போகணும்னு அவங்ககிட்ட கேட்கணும். ஒரு வாட்டி நாங்கள் போகிறோம், ஒரு இடத்துக்கு போகிறோம், கேஸ் ஸ்டேஷனில் போய் கேட்ட உடனே கேட்கறது போனால் கேஸ் ஸ்டேஷன்லாம் க்ளோஸு, because பனி பனியில் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, கரண்ட்டு கிடையாது, எதுவுமே கிடையாது. I think two thousand year two thousand ஜனவரி இருபதாம் தேதின்னு நினைக்கிறேன். ஸ்தோத்திரம். பிரதர் கிறிஸ்டோபர் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் ஞாபகம் இருக்கும். ஸோ அந்த வேளையில் நாங்கள் போய் கேட்குறோம், ஒரு ஆள்கிட்ட வெளியில் ஒரு ஆள் நிற்கிறாரு. அவர் யாருன்னா வீடு இல்லாதவர். ஆங்கிலத்தை சொல்லக்கூடாது, தமிழ் தெரியும் உங்களுக்கெல்லாம், தமிழ் தெரியுமில்ல. வீடு இல்லாத ஒரு மனுஷன் நிற்கிறாரு. அவர்கிட்ட போய் கேட்ட உடனே அவர் சொல்கிறாரு, இப்படி போகணும்னு சொல்லிட்டு கொடு, ஒரு ரூபா கொடு, ஒரு ரூபா கொடு அப்படின்னு சொல்கிறான். நான் உடனே ஒரு ரூபான்னா உங்களுக்கு தெரியுமில்ல, இந்த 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 நாட்டு பணம் கொடுக்குறேன். எங்கள் ஒய்ஃபு, அதுக்கெல்லாம் காசெல்லாம் கொடுக்கக்கூடாது, காசு கொடுக்கக்கூடாது, உன் வண்டியையும் நம்மளையும் உடச்சி விட்டான்னா என்ன செய்வ நீ? ஒரு ரூபா கொடுத்துட்டா அவன் சந்தோஷமாக இருக்க போகிறான், நம்ம பாட்டுக்கு வழியை சொன்னான்னு போயிட்டே இருப்போம் அப்படின்னு. சில வேளைகளில் நம்ம என்ன செய்யணும், ஞானமாக நடந்து கொள்ளணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ நம்ம பிள்ளைகளை நான் என்ன சொல்ல வரேன், இன்னைக்கு ஜிபிஎஸ் இருக்கிறதுனால எனக்கு ஞாபக சக்தி வைக்க தேவையில்லைன்னு இருக்காதீங்க. எது தெரிஞ்சாலும் ஞாபகத்தை நீங்கள் பழக்கப்படுத்தும் பொழுது அயன் ஷார்பன்ஸ் அயன். முதல்ல வந்து நீங்கள் என்ன செய்யணும், அயன் ஷார்பன்ஸ் அயன், இரும்பை இரும்பு கருக்கிடும் தமிழில். எப்படி அந்த நீங்கள் எப்பவுமே அந்த மாதிரி ஷார்பன், உங்கள் புத்தியை ஷார்பன் பண்ணுற மாதிரி உள்ள காரியத்தில் நீங்கள் எப்பொழுதும் செயல்படணும். You know you don't need to go and buy some capsules for memory. இன்னைக்கு நிறைய விற்கிறாங்க, உங்களுக்கு தெரியுமா? ஆ, நான் சொல்ல விரும்பலை, அது ஒரு கம்பெனிக்கு அட்வர்டைஸ்மெண்ட் ஆயிரும், ஒரு அவன் நம்மளை பிடிச்சிட போகிறான், ஏன் இப்போ அதை யூஸ் பண்ணீங்க அப்படின்னு. அப்போ கர்த்தருடைய பிள்ளைகளே, என்ன அந்த நேரத்தில் நம்ம ஞாபகம் வைக்க பழகிக்கொள்ளணும். அதே போல நான் என்ன சொல்ல வரேன், ஆண்டவருடைய பிள்ளைகள் நீங்க ஆண்டவருடைய காரியங்களில் நம்ம ஞாபகத்தை நம்ம உற்சாகப்படுத்த வேண்டும். அப்போ ஆண்டவர் இதெல்லாம் தருவார். ஆண்டவரே உங்க வசனத்தை, உங்க பிள்ளையுடைய வச நீங்க தினந்தோறும் ஒரு வசனத்தை படிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அந்த பிள்ளைக்கு என்ன வருது? ஒரு ஞாபக சக்தி தானா வருது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்ம அதை நம்ம விட்டுட்டு நம்மவே சில காரியங்களை அதை ஒதுக்கி விடுகிறதுனால நமக்கு எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. கடைசியாக நான் அந்த ஒப்பு கொடுக்கறத சொல்றேன். கடைசியாக அந்த ஒரு பாயிண்ட் மாத்திரம் சொல்லி முடிக்கிறேன். அந்த பிள்ளையை நம்ம கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுக்க வேண்டும். முதல் பிள்ளைய ஊழியத்துக்குன்னு கட்டாயம் கொடுங்க. என்ன செய்யணும்? ஊழியத்துக்குன்னு கொடுங்க. என் பிள்ளைய ஆண்டவரே நான் ஊழியத்துக்காக கொடுக்குறேன், இந்த பிள்ளை உம்முடைய பிள்ளை. ஏன்னா bible ல சொல்லுது, எல்லாவற்றிலும் முதற் பலனை நாம் கர்த்தருக்கு செலுத்த வேண்டும். கொஞ்சம் யோசித்து பாருங்க. மனோவா அண்ட் மிஸ்ஸஸ் மனோவா, அவங்களுக்கு எத்தனை பிள்ளை இருந்தாங்க தெரியாது. ஆனா முதல் பிள்ளை யாரு? சிம்சோனை. கர்த்தர் கொடுத்தாங்களா இல்லையா? ஸ்தோத்திரம். அன்னாள் கர்த்தர் கொடுத்தாங்களா இல்லையா முதல் பிள்ளையா? அப்புறம் ஆண்டவர் அஞ்சு பிள்ளைய கொடுத்த கொடுத்து கூட கொடுத்தாரா இல்லையா? ஓகே. ஆ எலிசபெத் சகரியா ரொம்ப நாள் குழந்தை இல்லாமல் இருந்தாங்க. அந்த பிள்ளைய கர்த்தர் கொடுத்தாங்களா இல்லையா? கர்த்தர் கொடுத்தாங்க இல்லையா? ஸோ அதனால இன்றைக்கு நம்ம கர்த்தருக்கு கொடுக்க பழகிக்கொள்ள வேண்டும். வசனத்தில் வாசிக்கும் பொழுது நம்முடைய உபாகமம் பதினெட்டு நாலு, தானியத்தில், திராட்சை ரசத்தில், எண்ணெயில், ஆட்டு ரோமத்தில், நிலத்தின் கனியில, எல்லாவற்றிலும் நம்ம என்ன செய்ய வேண்டும்? நாம் முதற் பலனை அவருக்கு கொடுக்க வேண்டும். அதோடு கூட தம்முடைய பிள்ளைகளையும் நாம் கர்த்தருக்கென்று கொடுக்க வேண்டும். அதுதான் ஆண்டவருக்கு செய்கிற நாம் பெரிய ஒரு காரியம். கர்த்தர்தாமே நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிக்கலாம். நாம் கண்களை மூடி ஜெபிக்க போறோம். நம்ம எல்லாம் எழுந்து நின்றோமா? ஸ்தோத்திரம். கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, பெற்றோர்களே, உங்கள் பிள்ளைகளை கோபப்படுத்தாமல் கர்த்தருக்கு ஏற்ற சிக்ஷையில அவர்களை வளருங்கள், அவர்களுக்கு போதனை செய்யுங்கள் என்று சொல்லி எபேசியர் ஆறாம் அதிகாரம் நான்காவது வசனம் சொல்கிறது. இன்றைக்கு கர்த்தருக்கு ஏற்ற சிக்ஷையும் போதனையும் நமக்கு இருக்க வேண்டும். பிள்ளைகளை கோபப்படுத்தக்கூடாது என்று சொல்லப்படுகிறது. ஆனால் நம்ம எப்படி வளர்க்கிறோம் கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கையில முதலாவது அறிந்து கொள்ள வேண்டியது, இந்த குழந்தை கர்த்தருடைய குழந்தை. ரெண்டாவது அறிந்து கொள்ள வேண்டிய காரியம், ஆண்டவரே இந்த குழந்தையை நான் உம்முடைய சித்தத்தின்படியே உம்முடைய விருப்பத்தின்படியே எப்படி வளர்க்க வேண்டும் என்று எனக்கு சொல்லித்தாருங்க என்று சொல்லுங்க. மூன்றாவது, இந்த குழந்தை எப்படிப்பட்ட குழந்தையாக இருக்கட்டும், அது ஸ்மார்ட்டாக இருக்கட்டும், அது இன்டெலிஜென்ட்டாக இருக்கட்டும், அது படிக்காத பிள்ளையாக கூட இருக்கட்டும், இந்த குழந்தை உம்முடைய குழந்தை, இந்த குழந்தையை உமக்கு நான் ஒப்பு கொடுக்கிறேன், இந்த குழந்தையை நீங்க ஏற்றுக்கொள்ளுங்க, இந்த குழந்தையை நீங்க தான் கொடுத்தீங்க, இந்த குழந்தை நல்ல முறையில் வளர நீங்க உதவி செய்யுங்க என்று எத்தனை பேர் ஒப்பு கொடுக்க முடியும்? எத்தனை பெற்றோர்கள் இன்றைக்கு ஒப்பு கொடுக்க முடியும்? அநேக வேளைகளில் அமேன் நம்முடைய பிள்ளைகளுக்காக நம்ம ஜெபிக்கிறோமா? கொஞ்சம் யோசித்து பார்ப்போமே. ஜான் வெஸ்லி என்றதான தேவனுடைய ஊழியக்காரருடைய தாயார் சூசன்னா வெஸ்லி அவர்கள் தனக்கு இருந்த பதினெட்டு பத்தொன்பது பிள்ளைகளையும் தினந்தோறும் தலையிலே கை வைத்து அந்த பிள்ளைகளுக்காக ஜெபித்தார்கள். அது நிமித்தமாக அவர்களுடைய பிள்ளைகள் உலகமெங்கிலும் சிறப்பான ஊழியக்காரர்களாக மாறியிருக்கிறார்கள். இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளுக்காக நம்ம ஜெபிக்கும் பொழுது நம்முடைய பிள்ளைகள் கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறவர்களாக வருவார்கள். கர்த்தருக்கு ஊழியம் செய்வதை பார்க்கிலும் மேலான ஒரு ஊழியம், ஒரு வேலை இந்த உலகத்தில் கிடையாது. நம்ம நினைக்கிறோம் அந்த ஊழிய அந்த வேலை தான் பெரியது, இந்த வேலை தான் பெரியது, அந்த வேலை தான் நம்ம ஷைன் பண்ண முடியும். இல்லை, நீங்க ஆண்டவருக்கு உங்க பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கும் பொழுது ஆண்டவர் அந்த பிள்ளையை தன்னுடைய பிள்ளையாக அவர் நினைத்து தனக்கு விருப்பமான பாதையிலே நடத்தி அந்த பிள்ளையை வளர்த்து ஆளாக்கி அநேகருக்கு ஆசீர்வாதமாக மாற்றுகிறவர் நம்முடைய தேவன். இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுப்போமா? நாம் ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான மத்தியான வேளையிலே எங்கள் பிள்ளைகளை உம்மிடத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவனே, தேவ சமூகத்திலே பயபக்தி உள்ள பிள்ளைகளாகவும் தேவனுக்கு பயந்த பிள்ளைகளாகவும் தேவனுடைய வார்த்தையை வாசிக்கிற பிள்ளைகளாகவும் கர்த்தர் வளர்த்தும். Lord, I pray that you bless all our children so that they will know in the knowledge of knowing our Lord Jesus Christ. They will grow in the knowledge of knowing our Lord Jesus Christ. And they will stand for the ministry of God in their life. There are times uh, we are looking at other children that those, those children are like that. My children are not like that. No. Lord, we know that our children are going to be shining, bright shining stars in the kingdom of God. Lord, I pray that you bless every child, those who belong to Atlanta Tamil Church.
Bless them, Lord. Bless everyone and take care of them. Bless their parents and bless their siblings. Bless everything, whatever they do and they are planning to do. ஆண்டவரே, இந்த வேளையில அனைவரையும் ஆசீர்வதியும், உற்சாகப்படுத்தும், பெரிய காரியங்களை செய்தருளும். பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியில நடத்து என்று சொன்னபடியே பிள்ளைகளை சரியான முறையில நடத்த பெற்றோர்களுக்கு கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, செய்தியை கேட்டிருப்பீர்கள். நிச்சயமாக உங்களுக்கு அது ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று கர்த்தருக்குள் நம்புகிறேன். நம்முடைய பிள்ளைகளை இந்நாள் வரைக்கும் எப்படி வளர்த்தீர்களோ தெரியாது. ஆனா இனி வரும் நாட்களிலே இந்த வார்த்தையின்படி, செய்தியின்படி உங்கள் பிள்ளைகளை வளர்க்க கர்த்தர் தாமே உங்களுக்கு உதவி செய்வாராக. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய பிள்ளைகளை நாங்கள் உமக்கு ஏற்றபடி வளர்க்க தேவரீர் எங்களோடு பேசின வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் வார்த்தைகளை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அதன்படி செய்கிறவர்களாக எங்களை மாற்றும். எங்கள் வாழ்க்கையில் உம்முடைய சித்தத்தை நாங்கள் நிறைவேற்ற எங்களுக்கு உதவி செய்தருளும். உம்முடைய நாமத்தை எங்கள் மூலமாய் மகிமைப்படுத்தும். எங்கள் பிள்ளைகள் உமக்கு பிரியமானவர்களாய் வாழ வேண்டும் அப்பா. நாங்கள் உம்முடைய பிள்ளைகளை உமக்கு கொடுத்து உம்மிடத்தின் எப்படி நாங்கள் பெற்றுக்கொண்டோமோ அதன்படியே அழகான ஒரு விசுவாச பிள்ளைகளாக உம்மிடத்திலே கொடுக்க கர்த்தாவே எங்களுக்கு உதவி செய்தருளும். குற்றங்கள் குறைவுகளை மன்னியும். பிள்ளைகளை வளர்க்க ஞானத்தை தாரும். இந்த பொல்லாத உலகத்தில இந்த பிள்ளைகள் நல்ல ஒரு எடுத்துக்காட்டான பிள்ளைகளாக, கிறிஸ்துவை பிரதிபலிக்கிற பிள்ளைகளாக வளர கர்த்தாவே எங்களுக்கு உதவி செய்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.